நம் விவசாய சகோதரர்கள் ஆண்டுதோறும் பயிரிடும் பயிர்கள் இவை. உலகின் 80% விவசாயிகள் தங்கள் வயல்களில் சோர்வடைகிறார்கள். ஆனால் விவசாய சகோதரர்களின் கடின உழைப்பால் பல வகையான பூச்சி அந்துப்பூச்சிகள் ஏற்கனவே தங்கள் விளைபொருட்களின் மீது தங்கள் எதிர்பார்ப்புகளை தாக்க தயாராக அமர்ந்துள்ளன. My lifestyle India grow முழுவதும் பூவாஸ்ட்ராவை சூப்பராக வளர்க்கிறது. பூவாஸ்ட்ரா சூப்பர் என்பது ஒரு உரமல்ல மற்றும் உரத்திற்கு இது ஒரு மாற்று. வெள்ளை வேர்ப்புழு, வெட்டுக்கிளி இனத்தைச் சேர்ந்த சில்வண்டுகள், வெட்டுப்புழு, நத்தைகள், கரையான்கள் போன்ற மண்ணின் சிறு பூச்சிகளை தவிர்க்க உதவுகிறது. மண்புழு போன்ற பயனளிக்கும் சிறு பூச்சிகளுக்கு பூவாஸ்ட்ரா சூப்பர் தீங்கு விளைவிப்பதில்லை. பூவாஸ்ட்ரா சூப்பர் மீது பூச்சு படலமாக உள்ள மருந்து நீருடன் சேரும்போது வெளிப்பட்டு வேர்கள் மற்றும் வேர்ப்பகுதியில் ஒட்டிக்கொள்கிறது. இதன் மூலம் பயிரின் வேர்களுக்கு சிறு பூச்சிகளால் ஏற்படும் சேதத்தை தவிர்க்கிறது. மண்ணில் வித்தை விதைக்க நிலத்தை நீங்கள் பண்படுத்தும் போதெல்லாம் அல்லது நாற்றுகளை மாற்றி நடும் போதெல்லாம் இதனை பயன்படுத்தலாம். விதைக்கும் போது பூவாஸ்ட்ரா சூப்பரை விதைகள் மற்றும் உரங்களுடன் சேர்த்து கலந்து பயன்படுத்தலாம். விதைக்க அல்லது நாற்று நடப்போகும் ஒவ்வொரு விவசாயியும் உங்களது வாடிக்கையாளரே. கமலா ஆரஞ்சு, சாத்துக்குடி, வாழைப்பழம், கரும்பு, மாங்காய், மாதுளை, திராட்சை போன்ற பல்லாண்டு பயிர்களுக்கு வெளிப்புற பகார் சிகிச்சையின் போது இதை பயன்படுத்தலாம். இயற்கை கரிம விவசாயத்திற்கு மிக பொருத்தமான இது இவ்வகையினத்தில் மிகச்சிறந்தது.